This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். தீவிரவாத தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக பிரான்ஸ் உள்ளிட்ட உலகின் சில முக்கிய நாடுகளில் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வுகள் ரத்து செய்யப்பட்டு வருவதாக தகவல். மொண்டியால் ரிலே நிறுவன தரவுத்தளம் மீது சைபர் தாக்குதல். தாக்குதலின் போது வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தரவுகள் திருடப்பட்டதால் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனவரி 1ஆம் திகதி முதல் வாகனங்களுக்கான தொழில்நுட்ப பரிசோதனை விதிமுறைகளில் நடைமுறைக்கு வரும் முக்கிய மாற்றம். பாரிஸின் முக்கிய ரயில் நிலையமான கேர் ட லயோன் நிலையத்தில் பயணியொருவரின் உடமையில் இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்துச் சிதறியதால் பரபரப்பு. தீயணைப்பு வீரர்கள் பணியின் போது எதிர்கொள்ளும் ஆபத்துகளால் ஏற்படும் பல வகையான புற்றுநோய்கள் இனி அவர்களின் தொழில்சார் நோய்களாக அங்கீகரிக்கப்படும் என பிரான்ஸ் அரசு அறிவிப்பு. ஜனவரி 1ஆம் திகதி முதல் சுகாதார காப்பீட்டுத் துறையுடன் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பிரான்சில் சில தனியார் சிறப்பு மருத்துவர்களின் ஆலோசனை கட்டணங்கள் உயர்வு. லிஸ்டீரியா பாக்டீரியா தொற்று அபாயம் காரணமாக பிரான்ஸ் முழுவதும் யூ நிறுவனத்தின் ராக்லெட் சீஸ் விற்பனையில் இருந்து அவசரமாக திரும்ப பெறப்படுவதாக அறிவிப்பு. தென்மேற்கு பிரான்சில் நடைபெற்ற விவசாயிகளின் போராட்டத்தின் போது டிராக்டர் ஒன்றின் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதால் போராட்டத்தில் பரபரப்பு. பாரிஸின் வரலாற்று சிறப்புமிக்க லா மேட்லன் தேவாலயத்தில் தேவாலய பணியாளர் ஒருவர் மீது நடத்தப்பட்டுள்ள தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். தீவிரவாத தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக பிரான்ஸ் உள்ளிட்ட உலகின் சில முக்கிய நாடுகளில் புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வுகள் ரத்து செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் புத்தாண்டுக்கு முந்தைய இரவில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த இசை நிகழ்ச்சி ஒன்று காவல்துறையினரின் வேண்டுகோளை ஏற்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று அவுஸ்திரேலியாவின் சிட்னி மற்றும் ஜப்பானின் டோக்கியோ நகரங்களிலும் சில கொண்டாட்டங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளன. இந்த அச்சுறுத்தல்களை உறுதிப்படுத்தும் வகையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா பாலைவன பகுதியில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது தாக்குதல் நடத்துவதற்காக ஒத்திகை பார்த்த ஒரு கும்பலைச் சேர்ந்த 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பல இடங்களில் தாக்குதல்களை நடத்த அவர்கள் திட்டமிட்டிருந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மாண்டியல் ரிலே நிறுவனம் கடந்த டிசம்பர் 23ஆம் தேதி தனது தரவுத்தளம் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இத்தாக்குதலின் போது வாடிக்கையாளர்களின் பெயர், முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் மற்றும் பார்சல் விநியோகத்தை கண்காணிப்பதற்கான இலக்கங்கள் உள்ளிட்ட சில தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டிருக்கக்கூடும் என நிறுவனம் எச்சரித்துள்ளது. எனினும் வங்கி விவரங்களோ, பயனர்களின் கடவுச்சொற்களோ அல்லது கட்டணம் தொடர்பான தகவல்களோ இந்த தாக்குதலில் களவாடப்படவில்லை என மொண்டியால் ரிலே உறுதிப்படுத்தியுள்ளது.
இதுகுறித்து தரவு பாதுகாப்பு ஆணையமான CNIL அமைப்பிற்கும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் திருடப்பட்ட தகவல்களை பயன்படுத்தி எதிர்காலத்தில் தனிப்பயனாக்கப்பட்ட மோசடி மின்னஞ்சல்கள் மூலமான தாக்குதல்கள் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். சம்பவம் குறித்த முழுமையான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தற்போது தங்களது தரவுகள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் நிறுவனம் விளக்கமளித்துள்ளது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் வாகனங்களுக்கான தொழில்நுட்ப பரிசோதனை விதிமுறைகளில் முக்கிய மாற்றம் ஒன்று நடைமுறைக்கு வருகிறது. இதன்படி வாகனங்களில் ஸ்டாப் டிரைவ் என வகைப்படுத்தப்பட்ட ஆபத்தான தகாத ஏர்பேக்குகள் இருப்பது கண்டறியப்பட்டால் அந்த வாகனம் உடனடி மறுபரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இந்த குறைபாடு சரி செய்யப்படும் வரை அந்த வாகனத்தை சாலைகளில் இயக்குவதற்கு அனுமதி மறுக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சுமார் 13 லட்சம் வாகனங்கள் இத்தகைய ஆபத்துடன் இன்றும் பயன்பாட்டில் உள்ள நிலையில் பிரேக் அல்லது கண்ணாடிகள் இல்லாத வாகனங்களுக்கு விதிக்கப்படும் அதே கடுமையான கட்டுப்பாடுகள் இனி இதற்கும் பொருந்தும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பாரிஸின் முக்கிய ரயில் நிலையமான கேர் டி லியான் நிலையத்தில் பயணியொருவரின் உடைமையில் இருந்த சிறிய வகை சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்துச் சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நேற்று இரவு நடந்த இச்சம்பவத்தை தொடர்ந்து நிலையத்தின் முதலாவது மண்டபம் உடனடியாக பாதுகாப்பு காரணங்களுக்காக வெளியேற்றப்பட்டது. வெடிவிபத்து ஏற்பட்டதும் அப்பகுதியில் பாதுகாப்பு வளையத்தை அமைத்த SNCF ஊழியர்கள் வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவினரை வரவழைத்து சோதனைகளை மேற்கொண்டனர். அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் எவ்வித உயிர் சேதமோ அல்லது காயங்களோ ஏற்படவில்லை என்றும் மக்கள் பதற்றமடையாமல் அமைதியாக வெளியேற்றப்பட்டதாகவும் வழக்கமான நடைமுறையே பின்பற்றப்பட்டதாகவும் SNCF நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. இரவு 11:30 மணி முதல் 12:30 மணி வரை சுமார் 1 மணி நேரம் நீடித்த இந்த சோதனையால் ரயில் சேவைகளில் அதிகபட்சமாக 15 முதல் 20 நிமிடங்கள் வரை மட்டுமே தாமதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் பணியின் போது எதிர்கொள்ளும் ஆபத்துகளால் ஏற்படும் பல வகையான புற்றுநோய்கள் இனி அவர்களின் தொழில்சார் நோய்களாக அங்கீகரிக்கப்படும் என பிரான்ஸ் அரசு அறிவித்துள்ளது. தீயணைப்பு வீரர்களின் நீண்ட கால கோரிக்கையான இந்த அறிவிப்பை தேசிய தீயணைப்பு வீரர்கள் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் நார்பர்ட் பெர்கினியாட் வரவேற்றுள்ளார். இது எங்கள் பணிச்சூழலில் ஏற்படும் பாதிப்புகளுக்கான சட்டப்பூர்வ அங்கீகாரம் என்றும் இது நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டுமின்றி தன்னார்வ பணியாளர்களுக்கும் பொருந்தும் என்றும் அவர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். அதிகாரப்பூர்வ இதழில் வெளியிடப்பட்டுள்ள இந்த புதிய ஆணையின்படி நிலக்கரி புகை மற்றும் கல்நார், அதாவது ஆஸ்பெஸ்டோஸ் ஆகியவற்றின் வெளிப்பாட்டினால் ஏற்படும் பாதிப்புகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக இதுவரை மிக குறைவான நோய்களே இந்த பட்டியலில் இருந்த நிலையில் தற்போது மீசோதெலியோமா மற்றும் சிறுநீர்ப்பை புற்றுநோய் ஆகியவையும் தீயணைப்பு வீரர்களின் பணி சார்ந்த நோய்களாக புதிதாக இணைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கு சிறந்த மருத்துவ உதவிகள் மற்றும் இழப்பீடுகள் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிரான்சில் சில தனியார் சிறப்பு மருத்துவர்களின் ஆலோசனை கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளன. சுகாதார காப்பீட்டுத் துறையுடன் 2024ஆம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த விலை உயர்வு அமுலுக்கு வருகிறது. குறித்த கட்டண உயர்வு கடந்த ஜூலை மாதமே நடைமுறைக்கு வந்திருக்க வேண்டியது. ஆனால் சுகாதார காப்பீட்டுத் துறையின் நிதி நிலைமை குறித்த எச்சரிக்கைகள் காரணமாக அது தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்த கட்டண உயர்வானது குழந்தை மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள், நரம்பியல் மற்றும் தோல் நோய் நிபுணர்கள், மகளிர் மருத்துவ நிபுணர்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு மருத்துவர்களுக்கு பொருந்தும். குறிப்பாக 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கான கட்டாய பரிசோதனை கட்டணம் 50 யூரோக்கள் வரையும், தோல் நோய் பரிசோதனை கட்டணம் 6 யூரோக்கள் வரையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அறுவை சிகிச்சை மற்றும் தொழில்நுட்ப நடைமுறைகளுக்கான கட்டணங்களும் சிறிதளவு மறுமதிப்பீடு செய்யப்பட்டுள்ளன. மேலும் பொது மருத்துவர்களின் நீண்டகால கோரிக்கையான நீண்ட நேர ஆலோசனை முறையும் ஜனவரி 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதன்படி 80 வயதுக்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கு வருடத்திற்கு ஒருமுறை வழங்கப்படும் நீண்ட நேர ஆலோசனைக்கு 60 யூரோக்கள் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பும் முதியவர்கள் மற்றும் ஒரே நேரத்தில் பல மருந்துகளை உட்கொள்பவர்களுக்கான சிகிச்சைகளை சீர்படுத்துவதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. லிஸ்டீரியா பாக்டீரியா தொற்று அபாயம் காரணமாக பிரான்ஸ் முழுவதும் யூ நிறுவனத்தின் ராக்லெட் சீஸ் விற்பனையிலிருந்து அவசரமாக திரும்ப பெறப்படுகிறது. குறிப்பாக 3 வகை மிளகாய்கள் சேர்க்கப்பட்ட 300 கிராம் எடையுள்ள யூ நிறுவன தயாரிப்புகளிலேயே இந்த தொற்று சந்தேகம் எழுந்துள்ளது. 156 என தொடங்கும் தொகுதி எண்ணை கொண்டதும் ஜனவரி 13ஆம் திகதியுடன் காலாவதியாகும் திகதியிடப்பட்டதுமான பாக்கெட்டுகளை இவ்வாறு திரும்ப பெறப்படுகின்றன. வாடிக்கையாளர்கள் இந்த தயாரிப்புகளை உட்கொள்ள வேண்டாம் எனவும் ஜனவரி 13ஆம் திகதிக்குள் வாங்கிய கடையில் ஒப்படைத்த பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். லிஸ்டீரியோசிஸ் எனும் கடுமையான நோயை ஏற்படுத்தக்கூடிய இந்த பாக்டீரியா தொற்றினால் காய்ச்சல், தலைவலி மற்றும் உடல் வலி போன்ற அறிகுறிகள் ஏற்படக்கூடும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனெனில் இது நரம்பியல் பாதிப்புகளையும் கருவில் உள்ள சிசுவிற்கு ஆபத்தையும் ஏற்படுத்தக்கூடும். நோய் அறிகுறிகள் வெளிப்பட 8 வாரங்கள் வரை ஆகலாம் என்பதால் உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தென்மேற்கு பிரான்சில் நடைபெற்ற விவசாயிகளின் போராட்டத்தின் போது டிராக்டர் ஒன்றின் மீது போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கால்நடைகளை தாக்கும் லம்பி தோல் நோயை கட்டுப்படுத்த அரசாங்கம் கால்நடைகளை அழிக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த சனிக்கிழமை மாலை ஆவுஷ் நகரில் இந்த போராட்டம் நடைபெற்றது. ஒருங்கிணைப்பு கிராமப்புற சங்கம் ஏற்பாடு செய்திருந்த இந்த பேரணியில் டிராக்டரில் வந்த விவசாயி ஒருவர் போலீசாரின் எச்சரிக்கையை மீறி முன்னேற முயன்றபோது CRS கலக தடுப்பு பிரிவினர் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தை கடுமையாக கண்டித்துள்ள விவசாய சங்கத்தினர் போலீசார் கவுபாய்ஸ் போல அத்துமீறி நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டியுள்ளதுடன் இதுகுறித்து காவல்துறை கண்காணிப்பு அமைப்பான IGPN இடம் உத்தியோகபூர்வ முறைப்பாடு அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் தற்காப்பிற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவித்து உள்துறை அமைச்சர் லாரண்ட் நொனேஸ் மற்றும் பிராந்திய நிர்வாக அதிகாரி ஆகியோர் போலீசாரின் நடவடிக்கையை நியாயப்படுத்தியுள்ளனர். கிறிஸ்துமஸ் விடுமுறையை முன்னிட்டு சாலை மறியல்கள் கைவிடப்பட்டிருந்த நிலையில் புத்தாண்டில் மீண்டும் போராட்டங்கள் தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாரிஸின் 8வது வட்டாரத்தில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க லா மேதலின் தேவாலயத்தில் சனிக்கிழமை காலை தேவாலய பணியாளர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காலை 10:30 மணியளவில் தேவாலயத்திற்குள் உணவருந்திக் கொண்டிருந்த ஒருவரை தடுத்து நிறுத்திய போதே இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்துள்ளது. ஆத்திரமடைந்த அந்த நபர் பணியாளரை தாக்கியதுடன் அவரது கழுத்தை நெரிக்கவும் முயற்சித்துள்ளார். சந்தேக நபர் அங்கிருந்து தப்பிச் சென்ற போதிலும் பாதிக்கப்பட்டவர் அளித்த அடையாளங்களை கொண்டு காவல்துறையினர் அவரை சிறிது நேரத்திலேயே கைது செய்தனர். எனினும் உடல்நல காரணங்களுக்காக அவர் பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்டவர் அளித்த புகாரின் அடிப்படையில் மதம் மற்றும் இன ரீதியிலான வன்முறை, கொலை மிரட்டல் மற்றும் வழிபாட்டுக்கு இடையூறு விளைவித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். மேலும் கைதான நபருக்கு பிரான்ஸ் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான கட்டாய உத்தரவு பிறப்பிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.